கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமழான் மாதம் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த மாதத்தில்தான் அல்குரான் நமக்கு வழிகாட்டியாகவும் வாழ்க்கை முறையாகவும் வழங்கப்பட்டது. லைலத்துல் கத் இந்த இரவில்தான் அல்குரான் நமக்கு அருளப்பட்டது. அதனால் லைலத்துல் கத் ஒரு சிறப்புமிக்க இரவாகும். அல்குரானுடன் தொடர்புடையது எதுவாக இருந்தாலும் அது பாக்கியமாகிவிடும். மேலும் அல்குரான் அரபு மொழியில் வெளிப்படுத்தப்பட்டது. ஏனெனில் அரேபிய மக்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அரபு மொழியில் பேசினர். எனவே அவர்கள் அதன் உள்ளடக்கத்தை புரிந்து கொண்டு அதன் போதனைகளின்படி வாழ உதவியாக இருந்தது. நமக்கு அரபு மொழி புரியாததால் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்வதற்கும் அவனுடைய வழிகாட்டுதலின்படி வாழ்வதற்கும் அல்குரானை நம் வாழ்க்கை நெறியாக மாற்றவும் நமது சொந்த மொழியில் அல்குரானை கற்றுக்கொள்வது மட்டுமே பொருத்தமானது. எனவே அல்லாஹ்வின் வார்த்தைகளை ஆவலாக கற்போம். இன்ஷா அல்லாஹ். குரானை மக்கள் அதன் அர்த்தத்துடன் ஓதுவதற்கும் இன்ஷா அல்லாஹ் அதையே பின்பற்ற முயற்சிக்கும் நோக்கத்துடன் இந்த வீடியோக்களை உருவாக்கியுள்ளோம். அனைத்து குரான் வசனங்களும் மொழிபெயர்ப்புகளும் தமிழ் குரான் ஆப்பிலிருந்து எடுக்கப்பட்டவை. குரான் வசனங்களின் மொழிபெயர்ப்பின் உரிமைகள் அதன் உரிமையாளர்களுக்கே உரியது. அல்லாஹ் அவர்கள் மீது தனது கருணையை மிகுதியாக பொழிவானாக. ஆமீன்.
இக்ரா தினம் ஒரு குர்ஆன் பக்கம் ஓதலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அனைத்துப் புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே ஆகும்.
அர் ரஹ்மானிர் ரஹீம்.
அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.
மாலிகி யௌமித்தீன்.
தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
அல்லாஹ்வே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம்.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக.
சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். ஆமீன்.
அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியுமல்ல, நெறி தவறியோர் வழியுமல்ல.